பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லகத் கான ஃபீமா கப்லக்கும் மினல் உமமி நாசும் முஹத்தஸூன். முன்வாழ்ந்த சமுதாயங்களில் அல்லாஹ் எண்ணுவதை அப்படியே பேசக்கூடியவர்கள் இருந்தாங்க. அவர்களுக்கு பேர் முஹத்தஸ். அவங்க நாவில் என்ன வரும், அல்லாஹ் நினைப்பது நாவில் வரும். அப்படி நபி சில பேர் இருந்தாங்க. ஆனால் அவங்க நபிமார்கள் அல்ல, அவங்க நபிமார்கள் கிடையாது. ஆனால் அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதுதான் அல்லாஹ் நாடியதாக இருக்கும். இப்படி முன்வாழ்ந்த சமுதாயத்தில் இருந்தாங்க பலர். ஃபஇயக்கும் ஃபி உம்மதி அஹதுன், என்னுடைய உம்மத்தில் அப்படி பேசுகிற ஒருவர் இருப்பாரேயானால் அது ஹதரத் உமராகத்தான் இருக்க முடியும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய துஆக்களிலே ஹதரத் உமர் அவர்களுக்கு நிறைய துஆ செஞ்சாங்க. அல்லாஹும்ம அஇஸல் இஸ்லாம பி Umar ibn al Khattab, இந்த மார்க்கத்திற்கு ஹதரத் உமரை கொண்டு கண்ணியத்தை கொடு என்று அவர்கள் துஆ செஞ்சாங்க. ஹைர், அதுவெல்லாம் நாம்